கணபதியின் அருளால் இன்றைய ராசி பலனை ஆராய்வோம். அன்பு துலாம் ராசி அன்பர்களே, நான் உங்கள் அன்பு தோழன் சோழன் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவுடைய டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை சொல்லவே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டால், அடுத்தவர் மனைவி மீது தீரா ஆசை வரும் காலம் வந்து விட்டது துலாம் ராசின்னு போட்டிருப்போம். இதன் மாதிரியான வீடியோக்களை யாரும் இது வரைக்கும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணல. நம்ம இந்த வீடியோவை ஒரு எச்சரிக்கை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும். அதன் காரணமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்ம வீடியோவை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரங்க நீங்கள் என்னென்னா எப்போதுமே ஒரு புத்திசாலித்தனமாகவும் மற்றும் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு நீங்கள் எப்போதுமே இருப்பீங்க. ஆனால் இதன் மாதிரியான தவறான எண்ணங்கள் வருவதற்கான நேரம் இப்போ உங்களுக்கு இருக்குது. இது உங்களோட இயல்பு கிடையாது. உங்கள் கிரக நிலை அப்படி இருக்கிறதுக்கு காரணமாக உங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி போய் அமையுது. என்னன்னா மனசில் புதிதாக தேவையில்லாத உணர்ச்சி எண்ணங்கள், அதாவது தடை செய்யப்பட்ட உறவுகள், இதன் மாதிரியான தேவையில்லாத சிந்தனைகள், அதன் மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பிரச்சனைகள் எப்படி வரும்னு கேட்டால், ஒரு தெரிஞ்சவங்க குடும்பத்திலேயோ அல்லது நண்பர்கள் மற்றும் நம்ம சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கிற நமக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக தான் இந்த பிரச்சனை வரும். இது உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை நேரம்தான். நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் தவறுன்னு நான் சொல்லலை, ஆனால் உங்களோட கிரக அமைப்பு மற்றும் சூழ்நிலை அந்த மாதிரியான இடத்துல போய் உங்களை இப்போ நிப்பாட்டிடும். உங்கள் ராசிக்கு இப்போ கவனம் என்பது ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டால், கவனம் இல்லை என்றால் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தம், சமூக மதிப்பில் மதிப்பே சுத்தமாக போயிடும். ஒரு சமயம் தேவையில்லாத ஈர்ப்பு என்பது வரும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிடலாம். இதற்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், ஆன்மீக வழியோ ஒரு கலையோ அல்லது தொழில் வளர்ச்சி இதன் போன்ற ஏதாவது ஒரு விஷயங்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. அதாவது ஒரு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத சிந்தனைகள் வருவது கொஞ்சம் கம்மியாகும். அது இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால், சுக்கிரன் 1ஆம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக அழகு, கவர்ச்சி இதன் மாதிரியான விஷயங்களில் உங்கள் மைண்டு ஃபோக்கஸ் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் 5ஆம் வீட்டில் இருக்கார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது ஒரு சோதனை காலமாக உங்களுக்கு அமையும். இது மட்டும் இல்லாமல் தவறான ஈர்ப்புகள் என்பது உங்களுக்கு இந்த நேரம் உண்டாகும். இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கான்னு யோசிச்சா இதற்கு எந்த விதமான பரிகாரமும் கிடையாது. என்னன்னா நம்மளை நம்ம தான் சுயமாக பார்த்துக்கணும். நம்மளை அடக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அதன் காரணமாக தான் சொல்கிறேன், நீங்களே உங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. நீங்கள் தப்புன்னு நான் சொல்லவே கிடையாது. உங்கள் கிரக நிலை இப்போ அப்படி இருக்குது. இதன் காரணமாக சூழ்நிலை போய் உங்களை அந்த இடத்துல போய் நிப்பாட்டிடும். உங்களுக்கு ஒரு தவறான வீடியோவாக தெரிஞ்சால் இது தவறான வீடியோ கிடையாது. ஏன்னு கேட்டால் இது ஒரு எச்சரிக்கை வீடியோ.
யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இதன்படி கொஞ்சம் கேட்டு நடந்துக்கோங்க, பார்த்துக்கலாம். வாங்க பொது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாக போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சந்திரன் இருக்கார். இதன் காரணமாக பல ஆண்டுகளாக உங்களுக்கு பொறுப்புகள் வந்திருக்கும். ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் தட்டி போயிருக்கும். அந்த பொறுப்புகள் பிரச்சனையெல்லாம் நீங்கி இனிமேல் உங்களுக்கு கௌரவமான பொறுப்புகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஊரில் மதிப்பும் மரியாதையும் கூடும். இன்னொரு முக்கியமான விஷயம், கோவில் கும்பாபிஷேகம் போன்ற விழாவில், அதாவது சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் முன்னின்று உங்கள் தலைமையில் நடத்துவீங்க. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தால் அவங்க கூட பல ஆண்டுகளாக நிறைய மனச்சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அவங்களோட நல்ல உறவுக்கு போவீங்க. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ ஷேர் மூலயமா ஆதாயம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ கமிஷன் முறையில் பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டால் நீங்கள் இப்போ சும்மா தான் உட்காந்துருந்துருப்பீங்க. உங்களுக்கு யாரோ ஒரு ஆள் மூலயமா இன்னொரு ஆள் கான்டாக்ட் கிடைக்கலாம். அல்லது ஏதோ ஒரு வேலையை முடித்து தரத்துக்கு உங்ககிட்ட அந்த விஷயம் வரலாம். ஆனால் அந்த வேலைக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் உங்களுடைய நண்பர்கிட்ட நீங்கள் இதை பற்றி சொல்லி, நான் இதை உனக்கு முடித்து தரேன், நீ எனக்கு 10 ரூபா கமிஷன் கொடு, அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு காசு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் வீட்டில் திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டு நடப்பதற்கான அமைப்பு அமைஞ்சிருக்கு. இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட செலவு வருமானத்துக்கு மீறி இத்தனை நாளாக போயிட்டு இருந்திருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு சேமிப்புன்னு ஒன்று வாழ்க்கையில் இருந்திருக்காது. ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. வரும் காலங்களில் உங்களோட வருமானம் அதிகமாகும். இது மட்டும் இல்லாமல் உங்களோட தேவையில்லாத செலவுகள் நீங்களே கம்மி பண்ணிப்பீங்க. இதன் காரணமாக சேமிப்பு அதிகமாக சேமிக்கக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம் என்னென்னா, பல ஆண்டுகளாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதையே இருந்திருக்காது. நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு மரியாதையே இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. உங்களுக்குன்னு உங்கள் வீட்டில் தனி இடம் இருக்கும், தனியே ஒரு மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மரியாதை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக நீங்கள் எது ஆரம்பித்தாலும் இந்த நேரம் சக்ஸஸ் ஆக முடியும். மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே விஐபி மூலியமாகவோ அல்லது பெரிய பிரபலங்கள் மூலியமாகவோ சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இவங்க எல்லாம் நீங்கள் உதவின்னு கேட்டால் உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, பல ஆண்டுகளாக நீங்கள் வீடு கட்டணுன்னு ஆசையாக இருந்திருப்பீங்க. ஒரு நேரம் லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அல்லது ஒரு இடம் அமைஞ்சிருக்காது. பல தடைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த தடைகள் எல்லாம் நீங்கி இந்த ஆண்டு நீங்கள் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடு கட்டணுன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஆனால் அதற்கான வேலை நீங்கள் செய்யலை.
நீங்கள் முழுமையாக இறங்கி வீட்டுக்கான வேலையை ஆரம்பித்தா கண்டிப்பாக வீடு கட்டி முடிக்க முடியும். மட்டும் இல்லாமல் வேலை காரணமாக ஒரு சில பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, வெளிநாட்டுக்கு போகலாமா வேண்டாமான்னு. ஒரு சில பேர் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணியும் வேலை கிடச்சிருக்காது. இது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து அதன் மாதிரியான நில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், அதற்கான தீர்வு கிடைக்கும். மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் கூடயோ உங்கள் குடும்பத்தினர்கள் கூடயோ மன கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு தாய் வழி வீட்டில் நல்ல மரியாதை இருந்திருக்காது. ஆனால் இனிமேல் அவங்க வீட்டில் நல்ல மரியாதை இருக்கும், அதாவது மரியாதை கூடும். இது மட்டும் இல்லாமல் தாய் வழியோ அல்லது தந்தை வழியோ இவங்க வீட்டிலேருந்து உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சில பேருடைய தாய் மாமன் வீட்லேயோ அத்தை வீட்லேயோ நிறைய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி திரும்பி பழைய உறவுக்கு நீங்கள் போவீங்க. ராசிக்கு சனி ஜென்ம சனியில் உட்காந்துருக்கார். இதன் காரணமாக வீண் வம்புக்கு போகாதீங்க. வழக்கில் வழக்கறிஞர்களை கேட்டுட்டு முடிவெடுங்க. நீங்களாக முடிவு எடுத்தால் அது தவறாக முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி தேவையில்லாத விமர்சனம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நம்ம கரெக்டாக தான் இருக்கும்னு யோசிச்சுட்டு நீங்கள் செயல்படுங்க. ஒரு சில பேருக்கு சுமார் 2 ஆண்டுகளாகவே நெஞ்சு படபடப்பாக இருக்கும், பயங்கள் அதிகமாக இருக்கும், தலை சுற்றல் அதிகமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான உடல் பிரச்சனைகள் இந்த ஆண்டு நீங்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சில பேருக்கே தெரியும் நம்ம செய்கிறது இயல்புக்கு மாறான நடவடிக்கைன்னு. அப்படி தெரிஞ்சால் அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளியே இருங்க. அதன் மூலியமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வரும் கூடிய 6 மாதங்களுக்கு எவ்வளவோ பணம் வரும் போகும். ஆனால் அந்த பணத்தை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சாலும் அதுலேருந்தும் திரும்பி செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஆனால் நீங்கள் சாதுரியமாக செயல்பட்டால் அந்த பணத்தை சேமித்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நீங்கள் சேவிங்ஸுக்குன்னு பணம் வச்சுருப்பீங்க. அந்த பணத்தையும் யாராவது எனக்கு உடல்நிலை பிரச்சனைன்னு உங்ககிட்ட பொய் சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்க வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்காது. ஆனால் அவங்களோட செலவுக்காகவோ அது அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை காரணமாகவோ உங்ககிட்ட பொய் சொல்லி கேட்பாங்க. அந்த பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குது. காரணமாக யாருக்கிட்டேயும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. ராசிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ராசிக்கு 2ஆம் வீட்டில் ராகு இருக்கார், 8ஆம் வீட்டில் கேது இருக்கார். இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக வரும்.
எதுலேயுமே ஒரு நல்ல ஒரு பிடிப்பு இருக்காது. இது மட்டும் இல்லாமல் யார் மேலேயும் நம்பிக்கை இருக்காது. வீண் விரயம் அதிகமாக வரும். பிரச்சனைகள் வரும் 6 மாத காலங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சூதானமாக செயல்பட்டால் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளில வந்துடலாம். மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு இடத்துல பேச போவீங்க, அந்த பேச்சு சண்டையாக மாறலாம், அந்த சண்டை கைகலப்பாக மாறலாம். அந்த கைகலப்பு வழக்கு போன்ற பிரச்சனைகள் வந்து அது கோர்ட்டு கேஸு போகிற அளவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. யாருக்கிட்ட வீண் வம்பு வேண்டாம். இது மட்டும் இல்லாமல் பழைய கடன் பிரச்சனைகள் இருந்தால் அது பணம் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பல ஆண்டுகளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு கொடுன்ட்டு. ஆனால் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தடவை நீங்கள் கேட்காமையே அந்த பணம் உங்களுக்கு தேடி வரும். காரணமாக பழைய கடனை நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, வருமா வராதான்னு. அந்த கவலையை விட்டு தள்ளுங்க. மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி இப்போ மனநிலை இருக்குன்னு கேட்டால் யாரை நம்புவது என உங்களுக்கு தெரியல. இந்த மனக்குழப்பமே உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் இதை பற்றி அதிகமாக யோசிக்காதீங்க. எல்லா பிரச்சனையும் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும்னு நினைங்க. உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு இப்போ இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில பேருக்கு சாதாரணமாக பேச போய் அது பெரிய பிரச்சனையாகி டைவர்ஸ் அளவு கூட போய் முடிஞ்சிருக்கும். ஒரு சில பேர் டைவர்ஸ் கூட வாங்கியிருப்பீங்க. இந்த நேரம் உங்களுக்கு இப்போ முடியல, இன்னும் 6 மாத காலங்கள் நீடிக்கும். இதன் காரணமாக பிரச்சனை வந்தால் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வருவதை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். சில பேர் வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனைகள் அதிகமாக வருது. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்ற மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனைகளை நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சரி பண்ணிக்கணும். இதன் காரணமாக குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள் ஏற்படும். காரணமாக கணவன் வீட்லேயோ அல்லது மனைவி வீட்லேயோ அவங்களோட சந்தோஷம் பறிபோகும். அதனால் இந்த பிரச்சனைகளை பேசி உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கோங்க. ராசிக்கு குரு 4ஆம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக வேலை செய்யும் இடத்துல படபடப்பு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் வேலை கரெக்டாக செஞ்சாலும் நீங்கள் தப்பாக செய்கிறீங்கன்ற மாதிரி உங்கள் மேலே குற்றப்பழி ஏற்படும். பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் கூடுதலாக செலவு பண்ணுவீங்க. ஒரு சில பேர் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டியிருப்பீங்க, அவங்க முதல் தளம் கட்டலாம். ஒரு சில பேர் கீழ் வீட்டிலேயே ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான செலவுகள் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் உங்களுக்கு அடிக்கடி செலவு வைக்கக்கூடிய நேரம் இது. அதனால் வாகனத்தை ஏதாவது சின்ன பிரச்சனை வரும்போதே அதை பார்த்துருங்க, அல்லது அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையில் போய் முடியும். மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் குடும்பத்தில் தாயாருடன் பிரச்சனை ஏற்படுது. இந்த பிரச்சனைகளும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனால் நீங்கிரும். குரு 5ஆம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படும். மனநோயாளி மாதிரி தான் நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கீங்க. இதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு இப்போ வந்து சேரும். ஒரு சில பேர் நம்ம இந்த பிஸ்னஸ் செய்யலாமா வேணாமா அப்படின்ற மனக்குழப்பங்கள் இருக்குது. அந்த மாதிரி மனக்குழப்பத்தை தூக்கி போட்டு நினச்சிங்கன்னா அந்த வேலையில் இறங்குங்க. அந்த வேலை கண்டிப்பாக சக்ஸஸாக முடியும். மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கலாம். காலங்களில் நீங்கள் புது வீடு கட்டி குடி போவீங்க. இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். இதுதான் முக்கியமான விஷயம். குடும்பத்தில் பணம் இருக்கும், ஆனால் நிம்மதி இல்லை. ஆனால் இனிமேல் பணமும் பெருகும், நிம்மதியாக பெருக ஆரம்பிக்கும். மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு பண பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும். அந்த பற்றாக்குறையால் நிறைய இடத்துல ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அசிங்கம்லாம் இனிமேல் நீங்கி உங்களுக்கும் அதிகமான பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மட்டும் இல்லாமல் தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதிகமான முதலீட்டை போட்டு இப்போ பிஸ்னஸ் செய்ய வேண்டாம். சில பேருக்கு மிகப்பெரிய விஐபிகள் கூட பழக்க வழக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு பறிப்போன பதவி திரும்பி ஏற்படும். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருப்பீங்க. அது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் பல ஆண்டுகள் வேலை பார்த்தோம் அந்த இடத்துல உங்களுக்கான மரியாதை இல்லை. அதாவது அந்த இடத்துல உங்களுக்கான ப்ரொமோஷன் கொடுக்கல, அது தடைப்பட்டு தடைப்பட்டு போயிருக்கும். ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனைகள் கிடையாது. உங்களுக்கு பறிப்போன வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் பழைய தொழிலை விட்டுட்டு புதிய தொழிலுக்கு மாறுவீங்க. உதாரணத்துக்கு ஏஜென்சிஸோ அல்லது பழைய வண்டிகளை வாங்கி அதை பழுது நீக்கம் செய்து விற்பது, அதாவது யூஸ்டு கார் மாதிரியான தொழில்கள் செஞ்சால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரே விஷயந்தான், நல்ல நேரம் வந்திருக்குன்னு நம்ம வீட்டில் உட்காந்துருந்தா எந்த விதமான நல்ல நேரமும் நம்மளை தூக்கி விடாது. யாருமே நம்மளை நீ இந்த வேலையை செய்யன்னு தூக்கி விட மாட்டாங்க. நம்மளாக முயற்சி பண்ணால் அந்த நல்ல நேரமும் நமக்கு இருக்கும்போது கண்டிப்பாக மேலே வந்துடுவோம். மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வம் கோவில் போயிட்டு விளக்கு போட்டு வாங்க. இது மட்டும் இல்லாமல் 4 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக நடக்கும். வாழ்க வளமுடன்.